அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பிஸ்னஸ்ஸு நல்லா தான் ஆகுது. ஆனால் ஜிஎஸ்டின்ற பேரில் நாம் வசூல் பண்ணுறது தான் ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இப்படி ஒவ்வொருத்தங்கக்கிட்டையா ஜிஎஸ்டி வசூல் பண்ணி மொத்தமாக அங்கே கொடுத்தா ரூபாய்க்கு இருபத்தி ஒம்பது காசு தான் நமக்கு கிடைக்குது. என்ன பண்ணுறது? எல்லாம் காலத்தின் கொடுமை. ஆ, ஒரு கஸ்டமர் பில்லோட வர்றாரு. அதோ அவர்கிட்ட பில்லை வாங்குவோம். அப்பா, பில்லு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ரவுண்டாக ஆயிரம் ரூபா வாங்கிக்க வேண்டியது தான். இந்த பில்லுக்கு ஜிஎஸ்டி பிடிச்ச பணம் வேணுமா, ஜிஎஸ்டி பிடிக்காத பணம் வேணுமா? என்னது ஜிஎஸ்டி பிடிச்ச பணம் பிடிக்காத பணம்? என்னய்யா குழப்புற? ஏப்பா குழப்பாம பில்லை கொடுத்துட்டு போப்பா. அதான் பில்லை கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன? சாரி சாரி, பணத்தை கொடுத்துட்டு போப்பா. என்ன அது எட்நூற்றி சொச்சம் தான் இருக்குது. ஏப்பா பில்லு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அது தெரியுது. அப்புறம் இவ்வளோ கம்மியாக கொடுத்தா என்ன அர்த்தம்? நான் எதை கம்மியாக கொடுத்துருக்கேன்? ஆஹா, ஏப்பா ஜிஎஸ்டியை கழிச்சிட்டு கொடுத்துருக்க, அதை சேர்த்து கொடுப்பா. இப்போ நான் கொடுத்தனே எட்நூற்றி சொச்ச ரூபா. ஆமாம், அதுக்கு நான் சம்பளம் வாங்கையிலேயே வருமான வரின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி பிடிச்சிட்டாங்க. அதுவும் சம்பளத்தில் ஜிஎஸ்டி பிடிச்சா அதுக்கு நீ இங்கே வந்து ஜிஎஸ்டி கொடுக்காம போவியா? அதே பணம் தானே இங்கே கொடுத்தேன் நான். ஆஹா, இவன் விவரமான ஆளா இல்லை விவகாரமான ஆளான்னு தெரியலையே ஐயா. எப்பா வேலை செய்கிற எல்லாருக்கும் தான் ஒரு லிமிட்டுக்கு மேலே ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. அப்போது அங்கே ஜிஎஸ்டி பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொடுக்குற இடத்துலலாம் ஜிஎஸ்டி வாங்கக்கூடாது தானே? என்னது ஜிஎஸ்டி வாங்கக்கூடாதா? ஏப்பா அது அங்கே, இது இங்கே, நீ சாப்பிட்டதுக்கு பில்லு. அது எப்படி அதே பணம் தானே நான் இங்கே கொடுக்குறேன். ஒரே பணத்துக்கு எத்தனை வாட்டி ஜிஎஸ்டி கொடுக்க முடியும்? ஜிஎஸ்டி பிடிச்சிட்டு கொடுத்த ஒரே சம்பள பணத்துக்கு மறுபடியும் மறுபடியும் எத்தனை இடத்துல தான் நான் ஜிஎஸ்டி கொடுக்க முடியும்? ஏப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ போய் வாங்குகிற இடம் சாப்பிட்ற இடம் எல்லா இடத்துலையும் ஜிஎஸ்டி கொடுத்து தான் ஆகணும். ஏற்கனவே இந்த பணத்துக்கு ஜிஎஸ்டி பிடிச்சாச்சு. அதனால் உனக்கு நான் திரும்பவும் இதே பணத்துக்கு ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டேன். வரட்டுமா? ஆஹா, என்னது புதுசாக இருக்குது? புதுசு இல்லை, ரொம்ப பழசு. யாரும் இன்னும் யோசிக்கலை. இனிமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹா, ஜிஎஸ்டியை கொடுக்காமையே போயிட்டானே ஐயா. ஆஹா, யோசிச்சு பார்த்தா அவன் சொன்னதும் சரிதான்னு படுதே ஐயா. ஒரே பணம் கைமாற கைமாற ஜிஎஸ்டிங்கிற பேரில் போய்கிட்டே தானேயா இருக்குது. ஆஹா, நினச்சாலே நெஞ்சு வெடிச்சிரும் போல இருக்க ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.